தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லனவெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களை. இன்னைக்கு நாம யாருக்காக பேச போறோம்? எல்லா மனிதருக்காகவும் பேசலான்னு முடிவுக்கு வந்துட்டோம். நண்பர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, தோழிகளே, தோழர்களே, என் பிள்ளைகளே, என் செல்லங்களே, உங்கள் எல்லோரையும் இது மாதிரி ஒரு நிகழ்வுல சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி. இதற்கு பிறகு வரக்கூடிய வீடியோக்கள் எல்லாருமே, எல்லா வீடியோவுமே ஒவ்வொரு நபர்களை பற்றி பேச போறோம். இதுல இதுதான் ஃபர்ஸ்ட் ஆரம்பம். இது வரைக்கும் பொது பலனா எல்லாருக்கும் போற மாதிரி தான் பண்ணியிருக்கிறோம். இனிமேல் வரக்கூடிய வீடியோக்கள் எப்படி இருக்கும்னா, ஸ்டூடெண்ட்ஸ்க்காக வீடியோ ரொம்ப பேர் கேட்குறீங்க. அதுல காலேஜ் படிக்கிற பிள்ளைகளுக்காக வீடியோ, பெரியவர்களுக்காக வீடியோ, இந்த வரிசையில பெண்களுக்காக வீடியோ, ஆண்களுக்காக, எங்கள் அன்பு தோழர்களுக்காக, நட்புகளுக்காக, இப்படி ஒவ்வொருத்தவங்களுக்கும். அதுல இன்று நாம பேசக்கூடியது யாருன்னா சிங்கிள் பேரண்ட். இன்னைக்கு சிங்கிள் பேரண்ட் அப்படிங்கிற ஒரு நிலை அதிகமாக உருவாகிட்டு வருது. நிறைய பேரு நம்ம திருமணங்கள்லாம் பொருத்தம் பார்த்து தான் கல்யாணம் பண்றோம். ஆனா அந்த சிங்கிள் பேரண்ட் நிலை வந்து குறையல, அதிகமாகுது. நாளுக்கு நாள் அதிகமாகுது. நிறைய டைவர்ஸ், டிவோர்ஸ் நிறைய நடக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா முதல்ல டிவோர்ஸ்னா சண்டை போட்டு டிவோர்ஸ் ஆகுவாங்க. இப்பெல்லாம் நாங்கள் பரஸ்பரம் நாங்களே விலகிக்கிறோங்க அப்படி ஆயிடுறாங்க. நீ வேணா போ, என் ரூட் இப்படிதான், உன் ரூட் அப்படிதான் அப்படின்னு. இந்த சிங்கிள் பேரண்ட் நிலை ஏன் ஏற்படுது? ஒரு ஜாதகத்தில எதனால சிங்கிள் பேரண்ட் நிலை ஏற்படுது? இதை தான் நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்க போறோம். சிங்கிள் பேரண்ட் நிலை இருக்கிறவங்க என்ன செஞ்சா நமக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிறத பத்தியும் பார்க்க போறோம். மேஷ ராசி. என்னைக்குமே மேஷ ராசி தனித்து செயல்படக்கூடியவர்கள். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆணாக இருக்கட்டும், பெண்ணாக இருக்கட்டும், என் சகோதரர்களாக இருக்கட்டும், என் சகோதரிகளாக இருக்கட்டும், என் பிள்ளைகளாக இருக்கட்டும், நீங்க எல்லாருமே நீங்க இண்டிவிஜுவலா நான் இருக்கணும். என்கிட்ட யாரும் என்னை யாராவது பேசிட்டா எனக்கு பிடிக்காது சார். நான் பேசுற மாதிரி முதல்ல நடந்துக்க மாட்டேன்.
எனக்கு என்ன சார் இப்படி ரூல்ஸை கரெக்டா ஃபாலோ பண்ணணும்னு ஆசைப்படுவேன், வாய்ப்புகளை பயன்படுத்திக்கணும்னு ஆசைப்படுவேன், இது என் மேல தப்பா சார் அப்படின்னு மேஷ ராசிக்காரர்கள் கேட்பீங்க. என்னைக்குமே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிங்க, இந்த சிங்கிள் பேரண்ட்ல யார் யாரெல்லாம் அதிகமா வராங்கன்றதை பத்தி கூட நான் அடுத்த சில நாட்கள்ல எந்தெந்த ராசி அதிகமா சிங்கிள் பேரண்ட்டுக்கு தள்ளப்படுகிறதுங்கிறத பத்தி கூட பேச போறேன். இந்த பன்னெண்டு வீடியோக்கள் வரப்போகுது, மேஷம் முதல் மீனம் வரை. இதை முடிச்சதுக்கு பிறகு அந்த வீடியோ வரும். மேஷ ராசிக்கு என்னைக்குமே கர்வம் கிடையாது. ஆனா தான் சொல்றது கரெக்டுன்னு நினைக்கக்கூடியவர்கள் அது கரெக்டாகவும் இருக்கும். சார் வம்பு தும்புக்கு ஏன் போகணும்னு மேஷ ராசி கேட்பாங்க சார். அதே வர வம்ப விடக்கூடாது, அது வேற விஷயம். தேவையில்லாம எதுக்கு வம்பா பேசுற, தேவையில்லாத கருத்துக்களை ஏன் பதிவிடுற, ஏன் சவுண்டை ரைஸ் பண்ற, இதெல்லாம் மேஷராசியோட கொள்கை, நீ ஏன் செய்யறேன்னு கேட்பாங்க. மேஷராசியை பொறுத்த வரைக்கும் சவுண்டை ரைஸ் பண்றதாக இருக்கட்டும், ஒரு சட்ட திட்டம் இயற்றுவதாக இருக்கட்டும், அது அவங்களாதான் இருக்கணும். அவங்க நினைக்கிறதை இப்பயே நடத்திடணும், அவங்க நினைக்கிறதை இப்பயே முடிச்சிடணும், அவங்க நினைக்கிறதுக்கு கண்டிப்பா கொண்டு வந்துடணும். இது உங்களுடைய எண்ணம் உண்டா இல்லையா பிள்ளைகளா சொல்லுங்க பாப்போம். அதுதானே உண்மை. அப்ப மேஷ ராசியை கல்யாணம் பண்ணிக்கிறவங்க என்ன முடிவு ஆகணும்? எப்படி இருந்தாலும் மேஷத்தை கல்யாணம் பண்ணிக்கிறோம்ப்பா, பினான்சியல் ப்ராப்ளம் நமக்கு வராது, அட்மினிஸ்ட்ரேஷன் ப்ராப்ளம் வராது, நாம அவங்க சொல்றபடி நடந்துட்டா நாம நல்ல சிட்டிங் சிஎம்மா இருந்துட்டு போயிடலாம் அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துடலாம். ஆனா எத்தனை பேருக்கு இந்த மனநிலை ஏற்படும்? எல்லார் வாழ்க்கையிலையுமே இன்னொருத்தவங்க சொல்றதை கேட்க மாட்டோம். இதுல வந்து பேரண்ட் அப்படின்னு சொல்லிட்டோம், ஒரு குழந்தைய பத்தி ஒரு டிசிஷன் எடுக்க போறோம் அப்படின்னா அந்த இடத்துல தம்பதிகளாக நாம் ஒரு முடிவு எடுக்க முடியும்னா சேர்ந்துதான் எடுக்கணும். இதுல வந்து மேஷராசிக்காரவங்க கல்யாணம் பண்ணிக்கிறோம், அவங்க வந்து அந்த பிள்ளைய பத்தி தொலைநோக்கு பார்வை வச்சிருப்பாங்க. ஒரு பினான்சியலை பத்தி தொலைநோக்கு பார்வை, ஒரு லைஃபை பத்தி தொலைநோக்கு பார்வை, நாளைக்கு முடிஞ்சா போதும்னு நினைக்கிறவங்க கிடையாது மேஷராசி. இவ ஒரு ஆள்கிட்ட பேசினா கூட அவனால என்ன லாபம் கிடைக்கும் நமக்கு, ஒருத்தவனுக்கு உதவி பண்ணா கூட அவனால என்னையா லாபம் கிடைக்கும் அப்படின்னு கேட்கிறவங்க. அப்ப அந்த லாபத்தை யோசனை பண்றவங்கள்ட்ட நம்ம வந்து பழகும் போது, அவங்களுடைய பேரா நம்ம இருக்கும்போது, ஹஸ்பண்டா ஒய்ஃபாவோ இருக்கும்போது அவங்க யோசிக்கிறது கரெக்டுன்னு ஏன் நம்மளால யோசிக்க முடியல? இங்கதான் மிஸ்டேக் நடக்குது. அப்ப மேஷ ராசிக்காரர்களை புரிந்து கொண்டால் இல்லற வாழ்க்கை நல்லா இருக்கும், இந்த சிங்கிள் பேரண்ட் நிலைமை வராது. இது நல்லா தெரிஞ்சுங்க. மேஷ ராசிக்காரர்களை புரிந்து கொள்ளணும். அவர்களை புரிந்துக்கிறதுனா என்னங்க சார்? எனக்கு முதல்ல புரியல சார். இந்த jodhidamத்துல நான் சொல்லுவேன், யாருமே பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணாத. பொருத்தம் பார்க்கறதுல ஒரு விஷயம் இருக்கு.
மனப்பொருத்தம் முதல்ல பார்க்கணும். அடுத்தது குணப்பொருத்தம் பார்க்கணும். இந்த மனுஷன் யார்? மேஷராசினா அந்த பையனோ பொண்ணோ அவங்க யார், அவங்க குணம் என்ன? தக்காளிக்கு ஒரு குணம் இருக்கும், வெங்காயத்துக்கு ஒரு குணம் இருக்கும், கத்தரிக்காய்க்கு ஒரு குணம் இருக்கும். வெஜிடேரியன்ல தான் நான் சொல்றேன், நான் வெஜிடேரியன்ல சொல்லல. அப்ப ஒண்ணு ஒண்ணுக்கு ஒரு குணம், ஒண்ணு ஒண்ணு சுவை இருக்கும்ல, அவ்வளவுதான். மாத்த முடியுமா? முடியாது. அப்ப மேஷ ராசினா ஒரு குணம் சார், அவங்க என்ன, அவங்க யார், ரொம்ப தெளிவா தெரிஞ்சுக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் எங்கேயும் சறுக்கல் ஆயிடக்கூடாதுன்னு யோசிக்கக்கூடியவர்கள். ஆனா அவங்கள நிறைய பேர் பயந்தாங்குழின்னு கூட சொல்லுவாங்க. அது கிடையாது. அவங்க எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ண தயாரா இருக்கிறாங்க. ஆனா ஒரு விஷயத்தை ஃபேஸ் பண்ணும் போது எதிராளி எந்த கேள்வி நம்மளை கேட்கக்கூடாதுன்னு நினைச்சு ஃபேஸ் பண்றவங்க தான் மேஷராசி. இப்படிப்பட்டவங்க நமக்கு ஒரு லைஃப் பார்ட்னரா கிடைக்கிறதுக்கு நம்ம கொடுத்து தானே வச்சிருக்கணும். இதை நாம புரிஞ்சுக்கணும், அந்த எதிராளிகள் புரிஞ்சுக்கணும். சரி, இப்ப புரிதல் இல்லை சார், கல்யாணம் ஆயிடுச்சு, சிங்கிள் பேரண்டா நான் ஆயிட்டேன், ஏன்? இப்ப நம்ம ஜாதக கட்டத்துக்குள்ள வரோம். ஜாதக கட்டத்துல ஏழாம் இடம் சரியில்லை என்றால் சிங்கிள் பேரண்ட் நிலைமை, அஞ்சாம் இடம் சரியில்லை என்றால் சிங்கிள் பேரண்ட் நிலைமை, அவ்வளவுதான். லக்னத்திலிருந்து அஞ்சு ஏழு உங்களுக்கு சாதகமான கிரகங்கள் இருக்க வேண்டும். இல்லைன்னா உங்களுக்கு சிங்கிள் பேரண்ட் நிலைமை தான். இது ஏன் அப்படின்னா கருத்து ஒற்றுமை வராது. அதாவதுங்க, கருத்து ஒற்றுமைங்கிறது ஒரு ஒரு கட்சி தலைவர் இருக்கார், எல்லா தொண்டர்களுக்கும் அந்த தலைவர் எடுக்கிற முடிவு பிடிக்காது. ஒரு அசோசியேஷன் இருக்கு, இல்ல ஒரு ஏதோ ஒரு நிறுவனம் இருக்கு, அங்க வேலை பார்க்குறவங்க இருப்பாங்க, மேனேஜ்மெண்ட் எடுக்கிற முடிவு யாருக்கும் பிடிக்காது. ஆனா வெளிப்படுத்துவாங்களா? படுத்த மாட்டாங்க. அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க இல்லையா? ஓகே தானே. ஆனா ஒரு ஹஸ்பண்டோ ஒரு ஒய்ஃபோ ஒரு முடிவெடுத்தா மட்டும் அவங்களுடைய பேர, அவங்களுடைய பார்ட்னர் ஏன் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க? ஒத்துக்கிட்டா என்ன, ஒரு தடவை ஒத்து பார்ப்போமே, என்னதான் செய்யறாங்கன்னு பார்ப்போமே. இப்ப மேஷராசியில ஒருத்தவங்களை கல்யாணம் பண்ணியாச்சு, ரைட். அவங்களுக்கு அவங்க சொல்றதை ஒரு தடவை கேட்டு பார்ப்போம். ஃபெயிலியர் ஆனா நம்ம எடுத்து சொல்லுவோம். இப்ப இந்த சிங்கிள் பேரண்ட்ல இன்னைக்கு அதிகமாக இருக்கிறதுக்கு மெயின் காரணம் நம்மளுடைய நிலைகள்ல கோபதாபங்கள். மேஷம்னாலே கொஞ்சம் கோபம் அதிகமா இருக்கும். அவங்களுடைய பெரிய பலம் என்னன்னா உடனடியா ஒரு விஷயத்தை செய்யணும், இல்லைன்னா நான் பாத்துக்கிறேன் போ அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதாவது ஒருத்தவங்களை த புறம் தள்ளுறதுன்னு ஒண்ணு பேர். இது மேஷராசியோட குணம் உண்டா இல்லையான்னு யோசிச்சு பாருங்க.
நீங்க ஒரு Whatsappலயே நீங்க இப்ப இருக்கீங்க, உங்களுக்கு நான் குறிப்பிட்ட அளவுக்கு டெய்லி மெசேஜ் ரிப்ளை பண்ணலைன்னா கூட என்கிட்ட நீங்க கான்டாக்டை நிப்பாட்டிடுவீங்க, என்னுடைய கான்டாக்டை எடுத்துருவீங்க, பிளாக் பண்ணிடுவீங்க. இந்த உடனே பிளாக் பண்றது, உடனே ரிஜெக்ட் பண்றது, இதெல்லாம் மேஷத்தால முடியும். இதை எதிராளியால அக்செப்ட் பண்ண முடியல. இவ்வளவுதான் மேஷத்துக்கு ஏன் சிங்கிள் பேரண்ட் நிலைமைன்னா இவ்வளவுதான். மேஷத்தோட உடனடி முடிவுகளை மற்றவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியல. இப்ப நம்ம என்ன பண்ணணும்? மேஷராசிக்காரர்கள் சிங்கிள் பேரண்ட் நிலை மாறணும், இந்த இப்படி இருக்கிற நிலை விலகணும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு பம்பர் பரிசு. மேஷராசிக்கு அடிக்குது பம்பர் பரிசு, அதுவும் சிங்கிள் பேரண்ட்டுக்கு. இப்ப வரக்கூடிய காலம் உங்களுடைய சிங்கிள் பேரண்ட் நிலை மாறுகிறது. உங்களுக்கு ஒரு நல்ல பார்ட்னர் வருவாங்க, இல்ல இருந்த பார்ட்னர் உங்களுக்கு கிடைக்க போறாங்க. இதற்கு ரெண்டு காரணம். ஒண்ணு, உங்களுக்கு மன தைரியம் இப்ப ஏற்பட போகிறது ராகுங்கிற கிரகத்தினால. அதே மாதிரி உங்களுக்கு இந்த சனி பகவான் ஜென்மத்துல, அதாவது பன்னிரெண்டாம் வீட்டிற்கு வர்றதுனால வந்திருக்கிறதுனால இந்த சனியோடைய ஆற்றல் உங்களை நாம ஏதாவது ஒரு முன்னேற்றத்தை நோக்கி பயணம் பண்ணணும். இதுக்கு முன்னாடி சில விஷயத்தை அக்செப்ட் பண்ணல, இப்ப நம்ம அக்செப்ட் பண்ணி அவங்கள நம்ம வழிக்கு கொண்டு வரணுங்கிற எண்ணம் வந்துடும். ஸோ இப்போ உங்களுக்கு உங்களை எதிர்த்தவர்கள் கை கட்டி நிற்பாங்க, உங்க பேச்சுக்கு சம்மதம் கொடுப்பாங்க. கவுளி அடிக்குது பார்த்தீங்களா? ஸோ பம்பர் பரிசு உரிது, உறுதியா சொல்றேன், பம்பர் பரிசு. இனி கவலைப்பட வேண்டாம். நீங்க சிங்கிள் பேரண்டா இருந்தீங்கன்னா மேஷராசிக்காரர்களுக்கு அடிக்குது ஜாக்பாட். இதுதான் இந்த நிலைமை. உங்க சிங்கிள் பேரண்ட் நிலை மாறப்போகிறது. நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் வள்ளி தெய்வானையோடு இருக்கிற முருகபெருமானை. வள்ளி தெய்வானையோடு இருக்கும் முருகபெருமானை கம்பல்சரி ஒரு தடவை திருத்தணிகை சென்று முருகனை வழிபாடு செய்யுங்க. நிச்சயம் உங்களுடைய இல்லற வாழ்க்கையில் இருந்த கருத்து வேறுபாடுகள் விலகும், நல்ல ஒற்றுமைகள் மேலோங்கும். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். மீண்டும் அடுத்த ஒருவருக்காக உங்களை அடுத்த ஒரு நாளில் சந்திக்கிறேன். நல்லதே நடக்கும்.